யூடியூப் சேனலில் நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த சோலார் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோவாட்டில் நம்ம சோலார் சிஸ்டம் வந்து வீட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாகவே சுத்தமாகவே கரண்ட் இல்லாத ஒரு ஏரியா. இந்த கரண்ட் இல்லாத ஏரியாவுக்கு எல்லாமே ஒர்க் ஆகுற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டார். அதனால் இந்த ஒரு 2 கிலோவாட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் சிஸ்டம் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம சேனலில் ஆழ்துளை கிணறு வித் ஓப்பன் அதாவது கிணத்து மோட்டாரு, அப்புறம் ஃபேக்ட்ரி ஓரியன்ட்டு, வாட்டர் பிளான்ட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம இன்னும் நிறைய சோலார் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ஏஹெச்சில் 2 பேட்டரி போட்டு 2 கிலோவாட் இன்வெர்டர், அதாவது யூடிஎல் காமா ப்ளஸ். இந்த காமா ப்ளஸ் இந்த MPPT type எதுக்காக போடுறோன்னா, நம்ம 2 கிலோவாட்டில் போடுறோன்னா 24, அதாவது பேட்டரி வந்து 24 கொடுத்துருக்கோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 48 வோல்ட் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பேனல் கொடுத்துருக்கோம். 4 பேனலில் 2 பேனல் சீரிஸ் பண்ணிவிட்டு இன்னும் 2 பேனல் சீரிஸ் பண்ணிட்டு அதை பேரலாக உள்ளே கொண்டு வந்துருக்குறோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காமா ப்ளஸில் MPPTயில் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து, அதுவும் பார்த்திங்கன்னா இருக்கிறதுல யூடிஎல்ல தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ரேட்டும் ரொம்ப குறைவாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸும் ஹெவியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஹெவியானது. பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா சக்தி, அதாவது நம்ம பெங்களூரோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இதனோட டிஸ்ட்ரிபியூட்டர், சக்தியோட டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். யூடிஎல்லோட டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது 2 வீடுக்கு இப்போ பார்த்திங்கன்னா அந்த 2 வீடு இருக்குது, பக்கம் பக்கம் 2 வீடு இருக்குது. அந்த 2 வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஃபேன் போட போகிறோம். BLDCயில் 220 வோல்ட்டில் இயங்குற மாதிரி 2 ஃபேன் போட போகிறோம். வித்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லைட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸில் நம்ம தாராளமாக ஃப்ரிட்ஜும் யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு BLDC motor வந்து ரன் பண்ணுற மாதிரி பிளான் கொடுத்துருக்குறோம். தண்ணி தொட்டி போட்டு மேலே டேங்க் ஏற்றி அந்த பாத்ரூமுக்கு மற்ற அவங்க யூசேஜுக்கு எல்லாமே பயன்படுத்துகிற வாக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி டேங்க்குக்கும் நம்ம பிளான் கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பென்னாகர வட்டம் நாகரசம்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் தான். நம்ம தருமபுரி மாவட்டம் தான். இந்த ஏரியாவில் தான் அந்த சோலார் செட் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP இதுவும் செஞ்சு கொடுத்துருந்தோம். எதை கிணத்து மோட்டாரும் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பவரில் 310ல் வந்து பார்த்திங்கன்னா 4 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். 6 பேனல் போடுறது தான் பிளான் இருந்துச்சு. இப்போதைக்கு 4 பேனல் போதும், இப்போதைக்கு நாங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் எதுவும் பயன்படுத்த மாட்டோம், ஃப்ரிட்ஜு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சொல்கிறோம், அப்புறம் இன்னும் 2 பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் வேண்டுதலுக்காக நம்ம 4 பேனல் மட்டும் போட்டு இப்போ வந்து 200ல் 2 பேட்டரி போட்டு இது பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி சோலார் அமைப்பு வேணுன்னா நம்ம நம்பர் கான்டாக்டில் கொடுத்துருக்கேன், தாராளமாக.